ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மெகா பிளாக் பஸ்டர் படமான மனிதன் படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அக்டோபர் 10ஆம் தேதி அன்னைக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தலைவரோட ரசிகர்கள் அப்படியே ஒரு திருவிழா மாதிரி, ஒரு புதுப்படம் வந்தால் எப்படி ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ பார்ப்பதற்கு எப்படி கூட்டம் இருக்குமோ அந்த மாதிரி வந்து ஒரு ரீ ரிலீஸ் படமான மனிதன் படத்தை வந்து அப்படி கொண்டாடிட்டு இருக்காங்க நம்ம தலைவருடைய ரசிகர்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா மதுரைன்னா கேட்கவே வேணாம், ரொம்ப வெறித்தனமாக இருப்பாங்க. மதுரை பழனி ஆறுமுகா தேட்டரில் தான் இந்த மாதிரி காட்சியெல்லாம், நம்ம பட்டாசு வெடிக்கிறதுன்னா பாலாபிஷேகம் பண்ணுறதுன்னா அப்படியே தேட்டரவே அப்படியே ரணகலப்படுத்திருக்காங்க தலைவருடைய ரசிகர்கள். ஸோ மனிதன் படத்தை வந்து தலைவருடைய ரசிகர்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட வீடியோவை நீங்கள் பாருங்கள்.
கடவுளே, தெய்வமே, தெய்வமே, சாமியே, அல்லாவே, இயேசுவே, ஆண்டவனே, நாங்கள் வணங்கும் ஒரே தலைவர் ரஜினி. திரையுலகில் ஆட்டம் கொண்ட ஒரே தலைவர் ரஜினி. தமிழ்நாட்டை உலக ஆளப்போற அடுத்த தலைவர் ரஜினி.
அப்ப நாங்க மட்டும் அலப்பறை பண்ணா இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி தலைமுறையா அலப்பறை பண்றோம். நீங்க கேட்டீங்கல்ல, 50 வருஷத்துல தலைமுறை மாறலாம், ஆனா தலைவர் ஒருவர் அப்படிங்கிற கோட்பாடுல இன்னைக்கு அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்த மனிதன் இன்னைக்கு அதே இடத்துல இருக்கு. 87ல சூப்பர் ஸ்டாரா இருந்த மனிதன் இன்னைக்கு 50 வருடத்துலயும் அதே இடத்துல அதை விட பயங்கர பிரம்மாண்டமா வளர்ந்துருக்காரு. அதுக்கு காரணம் தமிழ்நாட்டு மக்களோட ஆதரவு. ஆனா இது எதுவுமே தெரியாதபடி எந்த விளம்பரம் இல்லாம எளிமையா அவர் பாட்டுக்கு ரிஷிகேஷ், பத்ரிநாத், கேதார்நாத்னு போயிட்டு வர்றாரு. அதுதான் தலைவர் ரஜினி. இந்த உலகம் உள்ள வர, இந்த பூமி உள்ள வர, இந்த வானம் உள்ள வர தலைவர் போல என்னைக்குமே நினைச்சிருக்காரு. மதுரை இல்லைங்க, டோட்டல் வேர்ல்டு வைடு மாசு. கூலி படத்தை இனிமேல் எவனும் தொட முடியாது.